விழிப்போட இருங்க மக்களே! உங்க ஓட்டுரிமையை உறுதி பண்ணீட்டீங்களா? தேர்தல் ஆணையத்தோட S.I.R-னால தமிழ்நாடு முழுக்க பல லட்சம் வாக்காளர்கள், குறிப்பா கொங்கு பகுதில மட்டும் 10 லட்சத்துக்கு மேலான வாக்காளர்கள் வாக்குரிமையை இழக்கிற அபாயத்துல இருக்காங்க. சரி, இதை எப்படி தடுக்கிறது? முதல்ல உங்க போன்ல ECINET ஆப்பை டவுன்லோட் செஞ்சுக்கோங்க. தேர்தல் அதிகாரிகளோடு இணைக்கவும்-ங்குற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்க டீடெய்ல்ஸை என்டர் பண்ணா உங்களோட BLO டீடெய்ல்ஸ் வந்துடும். அவர்கிட்ட உங்க enumeration form வாங்கி கரெக்டா ஃபில் பண்ணி கொடுங்க. உங்க குடும்பத்துல இருக்கவங்க, நண்பர்கள், ஏரியா மக்கள்னு இதை சரியா செய்றாங்களானு பார்த்து அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. இதுல மக்களுக்கு வர சந்தேகங்களை தீர்க்க தான் திமுக அறிவிச்சிருக்கிற 08065420020 அப்டிங்குற உதவி எண்ணுக்கு அழைக்கலாம். கொங்கு மக்களோட வாக்குரிமையைக் காக்க முதல்வர் மு.க.ஸ்டாலினின் பாதுகாப்பு கவசமான செந்தில் பாலாஜி தலைமையில திமுக தொண்டர்கள் களத்துல சுறுசுறுப்பா களமாடிட்டு இருக்காங்க. நீங்க எப்ப வேணாலும் அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு வாங்கிக்கலாம்.